Praise Lord. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே ஒரு கிறிஸ்தவர்களாகிய நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்முடைய நிலை, நம்முடைய தரம், நம்ம என்ன நிலையில் இருக்கிறோம், முன்னேறி போயிட்டுருக்கிறோமா இல்லை பின்மாற்றத்தில் இருக்கிறோமா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா அநேகரை நீங்கள் பார்த்தீங்கன்னா சபையில் எல்லா ஆராதனையும் அட்டன் பண்ணுவாங்க. சபைக்கு அவருக்கும் நல்ல ஒரு தொடர்பு இருப்பது போல தான் இருக்கும். ஆனால் அவங்கள பார்க்கும்போது இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் பார்க்கும்போது ஆவிக்குரியவர்கள், சபையினுடைய காரியத்தில் அனைத்திலும் தொடர்புள்ளவங்களாக இருக்கிறாங்க, உபவாச கூட்டத்துக்கு வராங்க, பைபிள் ஸ்டடிக்கு வராங்க, சண்டே சர்வீஸ்க்கு வராங்க. அதனால் இவங்கெல்லாம் பார்க்கும்போது ஆல்ரைட், இவங்கெல்லாம் வந்து பின்மாற்றத்தில் நிறை நிற்பதற்கான இருப்பதற்கான எந்த ஒரு அறிகுறியுமே இவங்ககிட்டலாம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். ஏன்னா சிலருடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையாகவே அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவங்க பின்மாற்றத்தில் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம எப்படி தாங்க கண்டுபிடிக்கிறது? இந்த காலை வேளையில் ஒருத்தர் ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்மாற்றத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கான அறிகுறிகள் என்ன, அதற்கான அடையாளங்கள் என்ன என்பதை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் அறிந்து கொள்வது மிக மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு எல்லாரையும் பார்க்கும்போது ஆவிக்குரியவர்கள் மாதிரி தான் தெரிகிறார்கள். ஆனால் அவருடைய கிரியைகள் மூலம்தான், அவங்களுடைய பேச்சுக்கள் மூலம்தான் அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவங்க எவ்வளோ பின்மாற்றத்தில் இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஆகையால இன்னைக்கு நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, நான் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்மாற்றத்தில் இருக்கிறேனா இல்லை முன்னேறி சென்று கொண்டிருக்கிறேனா அப்படின்றத நாம் கவனிக்க வேண்டியது, அறிந்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. பாருங்க, பின்மாற்றத்திற்கான அறிகுறிகள் என்ன? நம்பர் ஒன், தேவனுடைய காரியங்களிலே அதிக வாஞ்சையும் அதிக நாட்டமும் அதிக தாகமும் அதிக வைராக்கியமும் குறைந்து போகிறது. அப்போ தேவனுடைய காரியங்கள்ல எந்த ஒரு வாஞ்சையோ எந்த ஒரு வைராக்கியமோ எந்த ஒரு பக்தியோ இல்லை அப்படின்னா, அது குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நீங்க ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்மாற்றத்தில் இருக்கிறீங்க. ஒரு காலத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தருக்கடுத்த காரியங்கள்ல நாம் எவ்வளவு ஆர்வம் உள்ளவர்களாய், வாஞ்சை உள்ளவர்களாய், தாகம் உள்ளவர்களாய், தவகம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலை ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னவாக இருக்கிறது? இதை வைத்துதான் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்மாற்றத்தில் இருக்கிறீங்களா இல்லை ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களுடைய வண்டி முன்னோக்கி தான் போயிட்டு இருக்குதா அப்படின்றத நம்ம ரொம்ப தெளிவாக கண்டுபிடித்து கொள்ளலாம். யோபு சொல்லும்போது யோபு பதினஞ்சு நாள்ல நீ பக்தியை வீண் என்று சொல்லி தேவனுக்கு முன்பாக ஜப தியானத்தை குறைய பண்ணுகிறீர் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, ஜபம், தியானம், பக்தி, விசுவாசம், தைரியம் இதெல்லாம் நமக்குள்ள குறைஞ்சிடுச்சு, குறைந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னாலே அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நான் பின்மாற்ற நிலையில போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு தான் அதனுடைய அர்த்தம். ஆகையால தேவனுடைய காரியங்கள்ல நாம எப்படி இருக்கிறோம், அதன் அடிப்படையில தான் நம்ம முன்னேற்றத்தில் இருக்கிறோமா இல்லை பின்மாற்றத்தில் இருக்கிறோமா அப்படின்றத நாம் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவதாக சபை கூடி வருதலை விட்டு விடுதல். அதாவது தேவனை ஆராதிப்பதற்காக, தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்காக, தேவ ஜனங்களோட ஐக்கியம் கொள்வதற்காக கர்த்தருடைய நாள் அப்படின்னு ஒன்றை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அந்த நாளில சபை கூடி வருதலை, எப்போ போதெல்லாம் சபை கூடி வருகிறதோ அந்த சபை கூடி வருதலை குறித்ததான அக்கறையோ விருப்பமோ அதை குறித்ததான திட்டமோ எதுவும் இல்லாமல் இருப்பது என்பது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பின்மாற்றத்தில் இருக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியா இருக்கிறது. அநேக சபைகளில் பார்க்கும்போது சபை கூடி வருது அப்படின்னாலே பயப்படுறாங்க மக்கள். ஏன்னா அந்த மாதிரி நிலையில சபை மக்களை இன்றைக்கு போதகர்களும் வழி நடத்துகிறார்கள். ஸோ அப்படிப்பட்ட நிலைகள் மாறி அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்மாற்றத்திலிருந்து அவர்கள் முன்னேறி செல்வதற்கான நிலையை நாம் உருவாக்க வேண்டும். அதுவும் நம்ம மேலேயும் விழுந்த ஒரு கடமையா இருக்கிறது. ஆகையால சபை கூடி வருதலுக்கு, சபை கூடி வருதல் கீழே பைபிள் ஸ்டடி அப்படின்னா பாஸ்டிங் பிரேயர்னா மக்கள் வந்து எப்போது உற்சாகமாக கொண்டாட்டமாக இருக்கிறார்களோ அப்பொழுதுதான் அவங்களுடைய பின்மாற்ற நிலையிலிருந்து அவங்க முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அர்த்தப்படுத்த முடியும். ஸோ இந்த நாளில் ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்மாற்றத்திற்கான அறிகுறி என்ன அப்படின்னா சபை கூடி வருதலை விட்டு விடுதல் அல்லது அசட்டை பண்றது. இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குதுன்னா நம்ம பின்மாற்றத்தில் இருக்கிறோம். அடுத்ததாக வீண் பேச்சு பேசுவது, வீணான பேச்சு, வீணான நட்பு, வீணான சிந்தனைகள் நமக்குள்ள இருக்கும்னா நாம பின்மாற்றத்தில் இருக்கிறோம். ஆகாத சம்பாஷணங்கள், தேவையில்லாத காரியங்களை குறித்து பேசுவது, அருவருப்பான காரியங்களை குறித்து பேசுவது, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை குறித்து பேசுவது, அப்படி நாம பேசி கொண்டிருப்போம்னு சொன்னா நாம எங்க இருக்கிறோம்னா பின்மாற்ற நிலைமையில இருக்கிறோம். இதுதான் அவங்களுடைய அடையாளம். நான் பின்மாற்றத்துல ஒருத்தர் இருக்கிறான்னா அதுக்கு அடையாளம் என்னன்னா வீணான காரியங்களை, அஞ்சு பைசாவுக்கு உதவாத காரியங்களை, யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளை, யாருக்கும் பயனில்லாத செயல்களை செய்து கொண்டு பேசிக்கொண்டு வாழ்க்கையை நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் பின்மாற்ற நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால வீணான பேச்சுக்களுக்கு, அதனாலதான் சங்கீதத்துல சொல்லும் போது வீணான சிந்தனைகளை நான் வெறுத்து உம்முடைய வேதத்தில் பிரியமா இருக்கிறேன். அப்போ ஒருத்தன் எப்போ வீணான சிந்தையை வெறுக்கிறானோ, அப்போ அவன் முன்னேறி செல்கிறான். எப்போ ஒருத்த வீணான சிந்தையை விரும்புகிறானோ, வீணான பேச்சை விரும்புகிறானோ, வீணான நட்பை விரும்புகிறானோ, அப்பொழுது அவன் பின்மாற்றத்தில் இருக்கிறான் என்பதை ஈஸியாக நாம் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். அடுத்ததாக ரோமர் ரெண்டு ஒண்ணுல சொல்லப்பட்டது போல மற்றவர்கள் மீது குற்றம் காண்பது, எப்பொழுதும் மற்றவர்களை குறை கண்டுபிடிப்பதும், மற்றவங்க மேல எப்பவுமே குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஒரு பின்மாற்ற நிலைமையில் இருக்கிறீங்க. அதுக்காக யார் மேல யாருடைய குறையும் நம்ம சுத்தி காமிக்க சுற்றி காமிக்க வேண்டாமா, அதை குறித்து நம்ம பேச வேண்டாமானா பேசுங்க. ஆனால் பெரும்பாலான நேரங்களிலே சரியானதாக இருந்தாலும் அவர்கள் சரியாக செயல்பட்டாலும் கூட ஏதோ ஒரு விதத்துல நம்ம குற்றம் கண்டுபிடிக்கிறவங்களா தான் என்ன பண்றோம் இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறை கண்டுபிடிக்கிறதுலே தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், வாழ்க்கையை பாதி நேரம் நடத்திட்டு இருக்கிறோம், நம்ம முழு நேரத்தையும் அதுக்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ ஒருத்த மேல எப்படா குற்றம் கண்டுபிடிக்கலாம், குறை சொல்லலாம், அவனை எப்படா பாயிண்ட் அவுட் பண்ணலாம், அவனை எப்படா கார்னர் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க ஒரு பின்மாற்ற நிலைமையில் இருக்கிறீங்க. நீங்க ஒருவேளை பெரிய ஜாம்பவான்களாக கூட நீங்க இருக்கலாம். ஆனால் நான் சொல்றேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க ஒரு பின்மாற்ற நிலைமையில தான் இருக்கிறீங்கன்றதை நீங்க ஒருபோதும் மறந்துடாதீங்க. எனக்கு திறமை, தாளந்து எல்லாத்தையும் ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்கலாம், ஆனால் நான் பின்மாற்ற நிலைமையில இருக்கிறன்றதை நீங்க இந்த வேளையில உணர்ந்து கொள்ளணும். அதனால எப்போ பார்த்தாலும் இந்த பரிசேயர் சதுசேயர் போல வேத பாரகரை போல குறை கண்டுபிடிக்கிறதுக்காகவே அவர் பின்னால சுத்திட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நீங்க இருக்கிறீங்கன்னா நீங்க ஒரு பின்மாற்ற நிலைமையில இருக்கிறீங்க, நீங்க ஒரு பரிசேயரா இருக்கிறீங்க, நீங்க ஒரு வேத பாரகரா இருக்கிறீங்க. மற்றவர்கள் மீது குற்றம் கண்டுபிடிப்பது என்பது அது ஒரு பின்மாற்றத்திற்கான அறிகுறி. அடுத்தது, நான் என்கிற பெருமை நமக்குள்ள இருக்குது அப்படின்னா பின்மாற்றத்திற்கான அறிகுறி அடுத்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? நான்ற பெருமை அவங்களுக்குள்ள இருக்கும். நான் நான் அப்படின்ற பெருமை அவங்களுக்குள்ள எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். மனமேட்டிமை, நீதிமொழிகள் பதினெட்டு பன்னெண்டுல சொல்லப்பட்டது போல அழிவு வரும் முன் மனுஷனுடைய இதயம் இருமாப்பாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேட்டிமை, பெருமை. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் பெருமையுள்ளவர்களாய் மேட்டிமையுள்ளவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் நாம் பின்மாற்ற நிலைமையில இருக்கிறோம். எதை குறித்தாகிலும், நம்ம இடத்தில் இருக்கிறதை குறித்தோ, நம்மிடத்தில் தேவன் கொடுத்ததை குறித்தோ, ஏதோ ஒன்றை குறித்து நீங்கள் பெருமையுள்ளவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், உங்க உள்ளத்துல மேட்டிமை இருக்குது, உங்க உள்ளத்துல பெருமை இருக்குது அப்படின்னு சொன்னா, நான் என்கிற கர்வம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் ஒரு பின்மாற்ற நிலைமையில் இருக்கிறீர்கள். ஆகையால வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, இந்த காலை வேளையில நீங்க பின்மாற்றத்து நிலையில தான் இருக்கிறீங்களா அப்படின்றத உங்களை நீங்களே ஒரு பரிசோதனை பண்ணி பாருங்க. அடுத்தது, உலகத்தில் அன்பு கூறுவது, அதாவது நித்தியம் இல்லாத அழிந்து போகிற வீணான காரியங்கள், உலக மக்கள், அதாவது நித்தியத்திற்கு சம்பந்தப்படாத ஒரு காரியம், நித்தியத்திற்கு வராத ஒரு காரியம், அந்த காரியங்கள் மீது நீங்க அன்பு கூர்ந்து கொண்டிருப்பது, அந்த காரியத்தின் மீது பாசத்தை காண்பிப்பது, அந்த காரியத்தின் மீது பற்றை காண்பிப்பது என்பது ஒரு பின்மாற்றத்திற்கான ஒரு அறிகுறியாக இருக்கிறது. அதாவது உலகத்தில் உள்ளவைகள், உலகத்தில் உள்ள மனிதர்கள், உலகத்தில் உள்ள பொருட்கள், உலகத்தில் உள்ளவைகள் மீது நீங்கள் அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகையால் அது ஒரு பின்மாற்றத்திற்கான அறிகுறி. ஒன்று யோவான் ரெண்டு பதினஞ்சில் அது சொல்லப்பட்டது போல, நீங்கள் உலகத்தில் உள்ளவைகளிலும் உலகத்திலும் நீங்க அன்பு கூறாதிருங்க அப்படின்னு சொல்லப்பட்டது போல, அப்ப நீங்க உலகத்தில் உள்ளவைகள் அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறீங்க, இந்த உலகத்தை அதிகமா நேசிச்சிருக்கிறீங்க, இந்த உலகத்தின் மீது அதிக பற்று இருக்கிறது, இந்த உலகத்தின் காரியங்கள் மீதே உங்களுடைய கவனம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் பின்மாற்றத்தில் இருக்கிறங்க. நித்தியத்தை குறித்த கவலை இல்லாமல், பரலோகத்தை குறித்த வாஞ்சை இல்லாமல், தேவனுடைய வருகை குறித்ததான எந்த ஒரு திட்டமும் நோக்கமும் இல்லாமல் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பின்மாற்ற நிலையில் இருக்கிறீர்கள். ஆகையால உங்களை நீங்களே செக் பண்ணி பாருங்க, நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்கேனா இல்லை பின்மாற்றத்தில் இருக்கிறேனா? ஒருவேளை மேலோட்டமாக பார்க்கும்போது எல்லாமே சரியாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த காரியத்தின் அடிப்படையில் உங்களை செக் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் உண்மையான உண்மையான நிலை, ஆவிக்குரிய உண்மையான தரம் என்னவென்பதை நம்மால கண்டு கொள்ள முடியும். ஆகையால் இந்த காலை வேளையிலே கண்களை மூடி, ஆண்டவரே, நான் ஒருவேளை எனக்குள்ள ஒருவேளை இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் என்று சொன்னால் அதை மன்னிங்க. அந்த பின்மாற்ற நிலையிலிருந்து வெளியே வர, இந்த குணாதிசயங்களிலிருந்து நான் வெளியே வர எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் நாங்கள் ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லியும் பின்மாற்ற நிலைமையில் இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவரே எங்களை மன்னிங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, அந்த பின்மாற்ற நிலையில் இருந்து நாங்கள் மீண்டும் வெளியே வருவதற்கு ஆண்டவரே இந்த பரிசோதனை, இந்த வார்த்தையின் மூலம் எங்களை ஒரு பரிசோதனைக்குள் நாங்கள் கொண்டு செல்வதற்கு இந்த நேரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சபைக்கு போகலாம், ஆண்டவரை ஆராதிக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஆனாலும் அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த காரியத்தின் அடிப்படையில எங்கேயாவது தவறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இன்னும் பின்மாற்றத்தில் தான் இருக்கிறாங்கன்ற ஒரு உணர்வை அவர்களுக்கும் தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். இதை ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவனாகிய கர்த்தர் அவருடைய பின்மாற்ற நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து ஆண்டவரே தங்களை ஆராய்ந்து அறிந்து நான் எந்த இடத்துல விழுந்திருக்கிறேன், எந்த இடத்துல பின்மாற்றத்தில் இருக்கிறேன், அதை கண்டு கொள்ளத்தக்கதான உணர்வை, புத்தியை, பரிசுத்த ஆவியானுடைய வெளிப்பாட்டை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தருவீராக. ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.